எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் குந்தருக்கும் ஜான்சனாக்கும் இடையில் நடந்த மேட்சில் கடைசியாக Gunther john சீனாவை டேபட் முறையில் தோக்கடித்து விட்டார். அதை தொடர்ந்து இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்ரால Gunther பார்த்தீங்கன்னா ஓப்பன் டாக்காக ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுறதுக்காக வாராரு. மக்கள் எல்லாருமே குந்தரை பார்த்து you chuck, நீ மோசம் அப்படின்னு சொல்லிட்டு குந்தரை வெறுப்பேற்றுறாங்க. ஆனால் அதுக்கு எதுக்குமே பார்த்தீங்கன்னா Gunther வந்து சலிக்கிற மாதிரி தெரில. என் பேர் Gunther அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே பூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ what, நான் பேச ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லும்போதும் ஃபேன்ஸ் எல்லாம் சத்தம் விட்டுட்டு இருக்காங்க. அப்போ Gunther மக்களை பார்த்து சொல்கிறாங்க, என்ன பாருங்க, நீங்கள் என்ன தான் கத்துனாலும் கூச்சல் விட்டாலும் அந்த little bitch tap is the now, அதாவது அந்த கோல பையன் டேப் அவுட் பண்ணிட்டான், அவன் நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சரணடைந்து விட்டான். அதை யாராலையுமே மாற்ற முடியாது. உங்கள் you can see me never give up, அது கிவ் அப் பண்ணிருச்சு, அதை யாராலும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸை வெறுப்பேற்றிட்டு Gunther கீழே இறங்கி போகிறாரு. அப்போது மக்கள் கூட கொஞ்சம் குந்தரை வெறுப்பேற்றுனதுனால கூட கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மீண்டும் ரிங்குக்கு பக்கத்தில் இருக்கிற கமெண்ட்ரி டேபிளுக்கு மேலே ஏறி உங்களோட லிட்டில் பீச் டேப் அவுட் பண்ணிட்டான், அதாவது உங்களுடைய அந்த கோல பையன் என்கிட்ட சரண் அடைஞ்சிட்டான், நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஜான்சனாவை பார்த்து சொல்லிட்டு இப்போ அவன் உண்மையிலேயே you can சீமியா என் கண்ணுக்கு தெரியுறான், அதாவது நிஜமாகவே இப்போ அவன் என் கண்ணுக்கு தெரியலை அப்படின்னு ஜான்சனாவை கிண்டல் அடிச்சுட்டு போகிறாரு. அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போனால் ஓட்டிஸ், அக்கீரா தொசாவா இவங்க இரண்டு பேரும் குந்தரை பார்க்காங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது நீ இதை நினச்சி ரொம்பவே பெருமைப்படுறல்ல, இந்த பெருமை ரொம்ப நாளைக்கு நீடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல, எனக்கு ரொம்ப நாள் நீடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போகிறாரு. அங்கே பார்த்தா ட்ரூத் இருக்கிறாரு. நீ உண்மையிலேயே ஒரு ராக்கோடைய ஹார்ட் மாதிரி தான், அதாவது நீ ஒரு பாறை இதயத்தை கொண்டவன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பரவாயில்ல இருக்கட்டு அப்படிங்கிற மாதிரி Gunther போகிறாரு. அண்ட் ராவோட ஜென்ரல் மேனேஜர் இருக்காரு. நீ இதை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறல மீண்டும் மீண்டும். ஆமாம் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. நீ ரிங் ஜெனரல் அப்படிங்கிற பேருக்கு பதிலாக இதுக்கப்புறமா கெட்ட வார்த்தையில் ஒரு வித்தியாசம் சொல்லிட்டாரு. அதாவது நீ வந்து எப்படி சொல்லாத, சரி வேண்டாம் விட்டுருவோம். ஸோ நீ வந்து இதுக்கப்புறமா ரிங் ஜெனரல் கிடையாது, நீ ரிங்கோடைய பாட்டம் ஆஃப் the general, அதாவது பின்னாடி இருக்கிற ஒரு ஜெனரல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கும் Gunther பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு. எக்ஸிட் அந்த பக்கம் இருக்குது, நீ இன்னைக்கு ராலை ஒன்றுத்தையும் கிழிக்க வேண்டாம், ராவை விட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி வெளியே அனுப்பி விட்டாரு. குந்தரும் போகிறாரு. போகும்போது அங்கே ஏஜே ஸ்டைல் நிற்கிறாரு. உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்கும்போது உன் கார் இங்கே இருக்குது, நீ போகலாம் அப்படின்னு வெளியே அனுப்புறாரு. வேறு எதுவும் பேசலை. போகும்போது குந்தருக்கு கொழுப்பை பாருங்களேன். ஏஜே நான் உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு You can see me, நான் உன் கண்ணுக்கு தெரியுறேனா அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிச்சுட்டு வராருங்க.